ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. இந்த வருடம் Thiruppavai அனுபவத்திலே அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் அருளிச் செய்த ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலே இருக்கக்கூடிய சில ரசமான விஷயங்களை அனுபவிக்கலாம் என்று தொடங்குகிறோம். இந்த வருடம் கோயில் கோமட்டம் ஸ்ரீ உ வே சம்பத்குமாராச்சாரிய சுவாமி, இந்த சுவாமியினுடைய தொண்ணூறாவது திருநக்ஷத்திரம், அடியனுடைய ஞானாச்சாரிய சுவாமி, அதை அடியொட்டி அந்த சுவாமிக்கு மிகவும் பிரியமான அழகிய மணவாள பெருமாள் நாயனாருடைய வியாக்கியானத்திலிருந்து சில அனுபவங்களை பண்ணலாம் என்று தொடங்குகிறோம். சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனாரிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவருடைய ஆச்சாரிய ஹிருதய வியாக்கியானம், அதே போல மற்ற வியாக்கியானங்கள், அமலனாதிபிரான் வியாக்கியானம், இதிலே மிகவும் ஆதரத்தோடு ஈடுபட்டு அருளி செய்வர். இந்த சுவாமியினிடத்திலே Thiruppavai ஆறாயிரப்படி காலக்ஷேபம் கேட்கும்படியான பாக்கியத்தை பெற்றேன். சுவாமி சாதித்த சில அர்த்தங்களிலே விஷயங்களை இப்பொழுது விண்ணப்பம் பண்ணுகிறேன். முதல் பாசுரம் Margazhith-thingal. இந்த பாசுரத்தின் கடைசியிலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் இந்த பாசுரார்த்தங்களை எல்லாம் சுருக்கமாக தொகுத்து அருளி செய்கிறார். இது கடைசி பத்தி ஒரே வரியாக இருக்கக்கூடியது. அதனாலே இந்த அர்த்தங்களை எல்லாம் நாம் நினைவிலே கொள்ளும்படியாக இப்படி தொகுத்து கொடுக்கிறார் காருணிகரான ஆச்சாரியர். இதை காலத்தை கொண்டாடி, பலத்தை சொல்லி, அதிகாரிகளை சொல்லி, இது கேட்ட பின்பு அவர்களுக்கு பிறந்த பௌஷ்கல்யத்தை சொல்லி, கிருஷ்ண சம்ஸ்லேஷத்துக்கு ஏகாந்தமான ஊரிலே பிறக்கப்பெற்ற நீங்களும் சிலரே என்ன ஸ்ரீ நந்தகோபருக்கும் யசோதை பிராட்டிக்கும் பவ்யனாகையாலே இழக்க வேண்டாவென்னு அவர்கள் ஒளித்தாலும் விடவொண்ணாதபடியான வடிவழகைச் சொல்லி, விரூபனானாலும் விடவொண்ணாதபடியான பிராப்தியைச் சொல்லி, உபாய நைரபேக்ஷம் சொல்லி, ஆகிஞ்சன்யம் சொல்லி, கோமாதாரும் உகந்து கொண்டாடும்படி சொல்லி தலை கட்டுகிறார்னு ஒரு பெரிய வாக்கியம். இதிலே இந்த பாசுரத்திலே சொல்லப்பட்ட அர்த்தங்களை எல்லாம் சுருக்கமாக தெரிவிக்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். முதலிலே காலத்தை கொண்டாடி. இங்கே ஒரு விசேஷம் பார்க்கலாம். இது இவருடைய தமையனாரான பிளலோகாச்சாரியருக்கும் இவருக்கும் இப்படி அருளி செய்வது நாம் காணும்படியாக இருக்கு.
முக்ஷுப்படியிலே திருமந்திரார்த்தம் அருளி செய்து கடைசியிலே திருமந்திரத்தில் தேரின் அர்த்தம் என்ன என்பதை இத்தால் என்று தொடங்கி ஒரு சூத்திரத்திலே அருளி செய்கிறார். இதே போல சரமஸ்லோக பிரகரணத்திலும் பூர்வார்த்தத்திலே என்ன அர்த்தம், உத்தரார்த்தத்திலே என்ன அர்த்தம் என்று தொகுத்து காட்டியிருக்கிறார் பிள்ளைலோகாச்சாரியர். அதை போலவே திருத்தம்பியார் அழகியமணவாள பெருமாள் நாயனாரும் இங்கே தொகுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கலாம். காலத்தை கொண்டாடி என்று முதல்ல இந்த பாசுரம் தொடங்குகிறது இப்படிதான். Margazhith-thingal மதி நிறைந்த நன்னாள் என்று. ஆக இதனாலே காலம் காலத்தை கொண்டாடுகிறார்கள் என்று இது அவதாரிக்கையிலே நாயனாரே காட்டியிருக்கிறார். எம்பெருமான் தானே இவர்களுக்கு உத்தேசம், தாய் பெண்களுக்கு எம்பெருமான் உத்தேசியம். அப்படி இருக்க காலத்தை ஏன் கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டு கேட்டுக்கொண்டு இதே போல நம்மாழ்வாரும் காலத்தை கொண்டாடி இருக்கிறார். விஷ்ணு புராண ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலும் காலத்தை கொண்டாடி இருக்கிறார் மகரிஷி. ஒழிவில் காலமெல்லாம் என்று சடகோப முனிவரான நம்மாழ்வார் நம்மாழ்வாராகிற ரிஷி அவர் காலத்தை கொண்டாடி இருக்கிறார் என்று முதல் விஷயம் காட்டியிருக்கார். அதே போல அநாதிர் பகவான் காலஹா என்று பராசர பகவான் மைத்ரேயருக்கு அருளி செய்கிறார். இந்த காலமானது அனாதி என்று பெருமை வாய்ந்த காலம் என்று பகவான் காலஹா என்று அருளி செய்கிறார். இப்போ ஒருத்தனுக்கு பகவத் விஷயத்துல ஆசை என்பது வந்துவிட்டால் அந்த நாளைத்தான் கொண்டாட வேண்டும். எம்பெருமானை கொண்டு வதை கா கொண்டாடுவதைக் காட்டிலும் அந்த நாளை கொண்டாடுவது என்ன இருக்கிறதுன்னு ஸ்ரீராமாயணத்திலிருந்து பிரமாணங்களை காட்டியிருக்கிறார். மேலும் இந்த மாசத்துக்குண்டான ஏத்தம் என்ன என்பதை என்பதை சொல்வதற்கு மூன்று விஷயங்களை எடுத்து காட்டுகிறார். ரசமான விஷயங்கள் ஆங்காங்கே சில விஷயங்களை மட்டும் அடியேன் எடுத்து தெரிவிக்கிறேன். இது தொடர்ச்சியாக அந்த வியாக்கியானம் இல்லை, அங்கங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இதில் முதல் விஷயம் அவர் காட்டுவது இது வைஷ்ணவமான மாசம் என்ன. அதாவது பகவான் கண்ணன் கீதையிலே மாசானாம் மார்கசீருஷோகம் என்று தெரிவித்திருக்கிறான். அதை நாயனார் இப்படி அருளி செய்கிறார். இம்மாசத்துக்கு விசேஷமன் என்னில் சர்வேஸ்வரன் விபூதியில் பருப்பருத்தவத்தையெல்லாம் நான் என்கிற போது மாசானாம் மார்கசீருஷோகம் என்று மாசங்களில் வைத்துக்கொண்டு மார்கழி மாசமாகிறேன் நான் என்ன அருளி செய்தான் என்று நாயனார் அருளி செய்கிறார். அதாவது எம்பெருமான் இந்த உலகத்திலே விபூதியிலே தன்னுடைய செல்வத்திலே உயர்ந்த சில விஷயங்களெல்லாம் எடுத்து எடுத்து இதெல்லாம் நான் தான் நான் தான் என்று அருளி செய்கிறான் அந்த அத்தியாயத்திலே. அப்பொழுது மாசங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று காட்டியிருக்கிறான். ஆக இது வைஷ்ணவமான மாசம் என்று இது முதல் விஷயம், ஏற்றம் மார்கழி மாசத்துக்கு. அடுத்து நாளுக்கு பிராம முகூர்த்தம் போலே சம்பத்சரத்துக்கு இம்மாசமாகையாலே சத்துவோத்தரமான காலமும் இரே.
இன்னும் ரெண்டாவது விஷயம், பொதுவாக பிராம முகூர்த்த காலம் என்பது சிறந்தது. எதற்காக என்னால் அப்பொழுது சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். அதனாலே யாகம் முதலானவை செய்வதற்கு தகுதியானது அந்த காலத்திலே செய்வது என்று சாஸ்திரங்களிலே காட்டப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு வருஷத்துக்கு என்ன வைத்துக் கொண்டால் தேவர்களுக்கு இது பிராம முகூர்த்தமான காலம் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அதனால சத்துவோத்தரமான காலம்னு இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், பயிர்களெல்லாம் நன்றாக விளையக்கூடிய மாசம் என்ன மூன்றாவது விஷயம் காட்டியிருக்கிறார். அதுவும் எப்படின்னா, பர்வத பரிசரத்திலே கிடந்ததொரு பீஜத்தோடு கடலின் அருகே கிடந்ததொரு பீஜத்தோடு வாசியர பருவம் செய்யும் காலமாயித்து என்று நாயனார் அருளி செய்கிறார். அதாவது இந்த விதையானது எங்க விதைத்தாலும் பரவாயில்ல, மலையின் அருகிலே இருந்தாலும் சரி, கடலின் அருகிலே இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த காலத்திலே தான் நன்றாக விளை விளையும் அறுவடை செய்யக்கூடிய காலமாக இருக்கு. பொதுவாக மார்கழி தை முதலிலே அறுவடை செய்வார்கள். ஆக இது அறுவடைக்குண்டான காலமாகவும் இருக்கிறது. அதனால பலன் பெறக்கூடிய காலம் என்று மூன்று விஷயங்கள். முதல்ல வைஷ்ணவமான மாசம் என்று காட்டப்பட்டதனாலே அசாதாரணமான மாசத்திலே அசாதாரண பலத்தை பெறுவோம் என வைஷ்ணவமான மாசம், அதனால அந்த விஷ்ணுவான கண்ணனையே பெறுவோம் என்கிறார்கள். அதே போல சத்துவோத்தரமான காலம்னு இரண்டாவது காட்டப்பட்டிருந்தது பிராம முகூர்த்தம் என்ன. சத்துவோத்தரமான காலத்திலே சாத்விக பலத்தை பெறுவோம் என்று இரண்டாவது விஷயம். மூன்றாவது, எல்லாரும் அபிமதம் பெறும் காலத்திலே நாமும் அபிமதம் பெறுவோம். ஏன்னா ஊரார்களுக்கெல்லாம் என்ன அபிமதம், பயிர்கள்லாம் நல்லா வளர்ந்தால் அதிலே அபிமதம் அவர்களுக்கு ஆசை, அவர் ஆசைப்பட்டது அந்த காலத்திலே மார்கழி மாசத்திலே கிடைக்கிறது. நாம் ஆசைப்படுகிற கண்ணனும் இந்த மார்கழி மாசத்திலே கிடைக்கிறான் என்று கருத்தாலே இப்படி மார்கழி மாசத்தினுடைய ஏற்றத்தை எல்லாம் தெரிவித்திருக்கிறார் இங்கே நாயனார். ஆக காலத்தை கொண்டாடி அதே போல நாளும் பட்சத்தையும் கொண்டாடி இருக்கிறார்கள். பலத்தை சொல்லி என்று இரண்டாவது விஷயம். காலத்தை கொண்டாடி பலத்தை சொல்லி, பலனாவது இங்கே நீராடான்னு நாய்ச்சியார் அருளி செஞ்சிருக்கா, அதைத்தான் பலத்தை சொல்லி என்று காட்டியிருக்கிறார் நாயனார். இவர்களுக்கு பலன் என்னன்னா, ஏதோ இந்த நீராட்டம்னு குளிப்பது அல்ல, இங்கே நீராடா என்று சொல்லப்பட்டது எம்பெருமானுடைய சம்ஸ்லேஷம், கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை தான் மறைத்து தெரிவித்திருக்கிறார்கள் இந்த பெண்கள். ஆக பலமாவது கண்ணன், அதை இங்கே நீராடா என்கிற பதத்தாலே அந்நாய்ச்சியார் காட்டியிருக்கார். அடுத்த விஷயம் அதிகாரிகளை சொல்லி என்ன. இது திருப்பாவையிலே போதுவீர் என்கிற பதத்தினுடைய அர்த்தம். போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்ன இருக்கு. போதுவீர் போதுமினோ, சரி, இப்பேற்பட்ட பலன் கிடைக்கணும்னா என்ன நாம செய்யணும் அப்படிங்கிற கேள்வியானது வரும். இப்ப சொர்க்கத்துக்கு போகணும்னா எவ்வளவோ யாகங்கள், அது செய்வதற்கு எவ்வளவோ அதிகாரங்கள் தேவைப்படுகிறது, சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது அல்பமான பலன் சொர்க்கானுபவம், அதற்கே இவ்வளவு அதிகாரங்கள் வேண்டும். சரி, இப்ப எம்பெருமானாகிற நிரவதிக சம்பத்து, எல்லையற்றதான செல்வம், அதை பெருகைக்கு என்ன யோக்கியத்தை வேணும் என்னால் போதுவீர் போதுமினோ என்று காட்டியிருக்கிறார்கள். ஆசை இருந்தால் போதும், இச்சையே அதிகாரம் என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி சேரும்? அல்பமான பலத்துக்கே அவ்வளவு செய்ய வேணுமென்னால் நிரவதிக சம்பத்துக்கு இன்னும் எவ்வளவோ செய்யணுமே அப்படின்னு கேள்வி கேட்டுக்கொண்டு, அது அப்பிராப்த விஷயமாகையாலே அதிகாரி சம்பந் சம்பத் சம்பந்தி சம்பத்தி உண்டாக்கி கொண்டு இழிய வேணும். அதாவது சொர்க்கானுபவம் அதெல்லாம் நமக்கு தகுதி வாய்ந்தது கிடையாது. இந்த ஜீவாத்ம சுரூபத்துக்கு தகுதியான புருஷார்த்தம் என்ன அப்படின்னா எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வது என்பதுதான். அதனால தகுதியாக இருக்கக்கூடியதற்கு வேறு தகுதி தேவையில்லை. சொர்க்க பிராப்தி என்பதெல்லாம் நமக்கு தகுதியானது கிடையாது இந்த ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கு. அதனால தகுதியை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்று இது ஒரு விஷயமானது காட்டுகிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். ஆக அது அப்பிராப்த விஷயமாகையாலே அதிகாரி சம்பத்தி உண்டாக்கி கொண்டு இழிய வேணும். இது வகுத்த விஷயமா வகுத்ததாகையாலே இச்சைக்கு மேற்பட வேண்டுவதில்லை என்று சம்பிரதாய அர்த்தங்களை காட்டுகிறார். இதற்கு பிரமாணமாக கூடு மனமுடையீர் என எப்படி நாய்ச்சியாருடைய திருத்தகப்பனாரான பெரியாழ்வாரும் அருளி செய்திருக்கிறார் கூடுமினோ என்று. அடுத்தது காலத்தை கொண்டாடி பலத்தை சொல்லி அதிகாரிகளை சொல்லி என்ன ஆகிவிட்டது. அடுத்து இது கேட்ட பின்பு அவர்களுக்கு பிறந்த பௌஷ்கல்யத்தை சொல்லி என்ன நேரிழையீர் என்பது பதத்தினுடைய அர்த்தம் இது. போதுவீர் போதுமினோன்னு இவர்களெல்லாம் அழைத்த உடனே அவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். அதனாலே அவர்களுக்கு பிறந்த பௌஷ்கல்யம், ஒரு புதுக்கணிப்பானது ஏற்பட்டதாம் அந்த பெண்களுக்கு. அதை சொல்லுகிறார்கள் இங்கே நேரிழையீர் என்று. விலட்சணமான ஆபரணத்தை ஆபரணங்களை அணிந்தவர்களே என்ன அர்த்தம். இவர்களுக்கு என்ன ஆபரணம்னா எம்பெருமானை சொல்லி அவனோடு சேரலாம், இச்சையுடையவர்களே வாருங்கோள்னு கூட்ட உடனே நமக்கு பகவத் அனுபவம் கிடைக்கப் போகிறதேன்னு ஒரு தேஜஸானது ஏற்பட்டதாம், புதுக்கணிப்பு ஏற்பட்டது. அதை இங்கே தெரிவிக்கிறார்கள். மேலும் பல விஷயங்கள் இங்கு வியாக்கியானத்துல காட்டப்பட்டிருக்கு. சில விஷயங்களை மட்டும் சமயானுகுணமாக அப்படியே தெரிவிக்கிறேன். அடுத்த விஷயம், கிருஷ்ண சம்ஸ்லேஷத்துக்கு ஏகாந்தமான ஊரிலே பிறக்க பெற்ற நீங்களும் சிலரே. இது சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்ற பதத்தினுடைய அர்த்தம், வரிகளுடைய அர்த்தம். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி என பரமத்திலே கூட இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய குணங்களை காண முடியாது. அங்க மேன்மை காணலாம், அத்தனை போக்கி எளிமை குணத்தை அங்கே நாம் காண முடியாது. அது இந்த உலகத்திலே தான் காணும்படியாக இருக்கு. அந்த உலகம் எம்பெருமானை அனைவரும் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே எம்பெருமான் சேவிக்கிறானாம்.
யசோதையை எம்பெருமான் சேவிக்கும்படியாக அவ்வளவு நீர்மையை காட்டிக்கொண்டு எளிமையை காட்டிக்கொண்டு எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அதனால அதை அனுபவிக்கக்கூடிய நீங்களும் சிலரே செல்வச் சிறுமீர்கள் காட்டியிருக்கிறார். சிறுமீர்கள் என்கிற இடத்திலே சில விஷயங்களை காட்டியிருக்கிறார் நாயனார். அதாவது பருவம் கழிந்து கழிந்திருத்தல், முரட்டு ஆண்களாயிருத்தல் செய்யாதே இருக்கை என காட்டப்பட்டிருக்கிறது. பருவம் கழிந்த கழிந்திருத்தல்னா வயசான பெண்கள் அப்படியும் இல்லாமல் முரட்டு ஆண்களாகவும் இல்லாமல் இருக்கிறார்கள், அதுதான் இவர்களுக்கு செல்வம். அப்படின்னா என்னன்னா உள்ளர்த்தம் காட்டப்படுகிறது. அகங்கார ஸ்பர்ஷமாதல் தேவதாந்திர ஸ்பர்ஷமாதல் இன்னிக்கே இருக்கை. அதாவது அந்நியசேஷத்துவமோ சுஸ்வாதந்திரியமோ இல்லாமல் இருக்கிறார்கள். பொதுவாக வயதான பெண்களாக இருந்தால் கல்யாணமாயிருக்கும், அதனாலே வேறொரு புருஷனுக்கு தான் அடிமை என்று நினைத்து கொண்டிருப்பாள். இது அந்நியசேஷத்துவம். அதே போல ஆணாக இருந்தால் அங்கே அகங்கார ஸ்பர்ஷமானது இருக்கும், நான் சுதந்திரன் என்கிற நினைவானது இருக்கும். இது ரெண்டுமே இல்லாமல் இருக்கைத்தான் இங்கே சிறுமீர்கள் என்று காட்டப்பட்டிருக்கிறது என்று நாயனார் அருளி செய்கிறார். இப்படி தொட்ட இடந்தோறும் சம்பிரதாய அர்த்தங்களை காட்டிக் கொண்டு வருகிறார் நாயனார். அடுத்த விஷயம், ஸ்ரீ நந்தகோபருக்கும் ஸ்ரீ நந்தகோபருக்கும் யசோதை பிராட்டிக்கும் பவ்யனாகையாலே இழக்க வேண்டாவென்னு என்ன கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிக்கம் என இந்த ப வரிகளுடைய அர்த்தம். இவர்களுக்கு புருஷகாரமாக இருக்கக்கூடியவர்கள் நந்தகோபனும் யசோதையும். அவர்களைச் சொல்லி அவர்களுக்கு பவ்யனாக இருக்க படியினாலே எப்படி பிராட்டிக்கு பவ்யனாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான், அதனாலே அந்த புருஷகாரம் நமக்கு பலத்தை கொடுக்குமோ அதை போலவே இவர்களும் இவருடைய புருஷகாரம் அடியாக நாமும் அந்த பலமான எம்பெருமானை பெறலாம் என்கிற அர்த்தம். அடுத்து அவர்கள் ஒழித்தாலும் விட ஒண்ணாதபடியான வடிவழகைச் சொல்லி இன்னும் தாயும் தகப்பனுமாக இருக்கக்கூடிய நந்தகோபனும் யசோதையும் அவர்களே மறைத்தாலும் கூட இந்த பெண்களுக்கு எம்பெருமானுடைய அந்த அழகை பார்த்து விட முடியாதபடியாக இருக்கும் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் என்கிற வரிகளுடைய அர்த்தம். எப்படி இருக்கிறதுனால் ஒரு பெரிய மேகம், கார் மேகமாக எம்பெருமானுடைய திருமேனி மேகம் போல இருக்கிறது. அதிலே ரெண்டு தாமரை பூத்தார் தாமரை பூத்தார் போலே இரண்டு திருக்கண்கள். இங்கே நாயனார் ஒரு விஷயம் காட்டுகிறார். இது வாத்சல்யத்தாலே சிவந்த கண் என்று காட்டி இரா திருநாள் சேவித்தார் கண் போலே இருக்கை என்று காட்டியிருக்கார். இரா திருநாள் கோயிலிலே இராப்பத்து உற்சவம் மிகவும் நேரமாகும், இரவிலே உற்சவமானது நடைபெறுகிறது. அதனாலே அங்கு அரையர் சேவை முதலானவை நடைபெறுகின்றன. அதை சேவிப்பவர்கள் அன்றுக்கு உறக்கமே கிடையாது. அதனால கண்களெல்லாம் அவர்களுக்கு சிவந்திருக்குமாம். அப்படி எம்பெருமானுடைய கண்கள் சிவந்திருக்கின்றனா என்று இது ஒரு விஷயம் காட்டி, எதனாலே எம்பெருமானுடைய திருக்கண் சிவந்திருக்கிறதுனா இந்த பெண்களை எல்லாம் இத்தனை காலம் இழந்திருக்கிறான் எம்பெருமான், அதனாலே அவனுடைய கண்கள் அந்த இழவு அவனுடைய கண்களிலே தெரியும்படியாக இருக்கு இருக்கிறது என்று காட்டி, அடுத்து சரி, இந்த வடிவழகே இல்லைனாலும் சரி, விரூபனானாலும் விட ஒண்ணாதபடியான பிராப்தியை சொல்லி, சரி இந்த அழகெல்லாமே இருக்கு எம்பெருமான்ட்ட, ஆனா அழகே இல்லாதவனாக இருந்தாலும் கூட அவன் யாரு? நாராயணன் என்று காட்டப்பட்டிருக்கு. திருப்பா திருப்பாவையிலே திருநாமமானது காட்டப்பட்டிருக்கிறது. நாராயணன் என்பதனாலே எம்பெருமானுக்கும் ஜீவனுக்கும் உண்டான உறவு சொல்லப்படுகிறது, சம்பந்தமானது சொல்லப்படுகிறது, நவவித சம்பந்தம் என்று காட்டப்படுகிறது. ஆக பிராப்தி, எம்பெருமானோடு நமக்கு உண்டான சம்பந்தம் இருக்கிறது, அதனாலும் விட முடியாது என்று காட்டி பிராப்தியை சொல்லி, பிறகு உபாய நைரபேக்ஷியம் சொல்லி நாராயணனே என்று அருளி செய்கிறாள் நாய்ச்சியார். அந்த ஏவகாரம் நாராயணனே என்கிற இடத்திலே அந்த அவதாரணம் என்று சொல்லுவார்கள். ஏவ அப்படின்னு சொல்லப்பட்டது நாராயணனே அவனே, அவன் மட்டுமே என்கிற அர்த்தம். அதனாலே உபாய நைரபேக்ஷியம் சொல்லுகிறது என்று காட்டி ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே உத்தர சதகத்திலே ஒரு ஸ்லோகத்தையும் உதாரணமாக அருளி செய்கிறார் நாயனார். பலிபுஜி சிசுபாலே தாதிரு காகஸ்கரேவா குணலவ சகவாசா துவக்ஷமா சங்குச்சந்தி என்று. காக்காசுரன், அதே போல சிசுபாலன், இவர்கள்லாம் பாபம் செய்தவர்களிலே தலைவர்கள் என்று கொள்ளலாம். இப்படி பகவத உபசாரமோ பாகவத உபசாரமோ செய்தவர்களிலே தலைவர்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களை எடுத்து இவர்களுக்கு கூட ஒரு சிறிய நன்மையானது இருக்கிறது என்று பட்டர் சாதிக்கிறார். பலிபுஜி சிசுபாலே தாதுகாகஸ்கரேவ குணலவ சகவாசா துவக்ஷமா சங்குச்சந்தி. எம்பெருமான் பெரிய பெருமானுடைய க்ஷமையானது பெருகிக் கொண்டே இருக்கிறது. அது முழுவதுமாக இவர்களுக்கு இந்த க்ஷமையை காட்டலான்னு பார்த்தா இவர்கள் செய்த அபராதத்துக்கு பொறுமை பொறுத்தல் என்பதை காட்ட வேணும் என்னால் காட்ட முடியவில்லை. ஏன்னா கொஞ்சம் குணமானது அவர்கள்ட்ட இருக்கான். என்ன குணம்னா, காக்காசுரன்ட்ட ஒரு குணம் இருக்கு, போக்கத்தவனுக்கு திறந்து கிடந்த வாசலிலே புக வேணும் என்று எம்பெருமான் திருவடிகளிலே போக்கற்று விழுந்தான். அது ஒரு குணமாக காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல சிசுபாலன் எம்பெருமானை வெய்தான், வைகிறவனுக்கும் பேர் சொல்லி வெய்ய வேணும், இத்தனையிலே காகமும் சிசுபாலனும் செய்தது என்று நாயனார் அருளி செய்கிறார். அது கூட பட்டர் நைச்சான சுதந்திரம் பண்ணுகிறார், அது கூட அடியனிடத்திலே இல்லை. அதனால எம்பெருமானுடைய கிருபை யாரிடத்துல இஷ்டப்படி சஞ்சாரம் பண்ணலாம், முழுவதுமாக சஞ்சாரம் பண்ணலாம்னா அடியனிடத்திலேன்னு பட்டர் இங்கே நைச்சானுசந்தானத்திலே அருளி செய்கிறார். அந்த ஸ்லோகத்தை உதாரணமாக எடுத்து பாய நைரபேக்ஷியம், சேதனிடத்திலே எதையும் எதிர்பார்க்க மாட்டான் எம்பெருமான் சாதனமாக என்று காட்டுகிறார் நாயனார். பாய நைரபேக்ஷம் சொல்லி ஆகிஞ்சன்யம் சொல்லி, இது நமக்கே என்கிற பதத்தினுடைய அர்த்தம். நாராயணனே நமக்கே பறை தருவான். இங்க நமக்கே என்கிற விடத்திலே இப்ப எம்பெருமான் கை பார்த்திருக்கக்கூடியவர்கள் என்கிற விஷயமானது காட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கே ஆக்கிஞ்சன்யம் சொல்லி. இங்கே பதிப்புகளிலே ஆக்கிஞ்சன்யத்தில் நைரபேட்சம் சொல்லி என்ன இருக்கு. ஆனா திருப்பதி சுவாமி ஸ்ரீ உவே கிருஷ்ணமாச்சாரிய சுவாமி அவர் பாடம் காட்டியிருக்கிறார், இது ஆக்கஞ்சன்யம் ஆக்கிஞ்சன்யம் என்ன இருக்க வேணும் என்று. மேலும் உகவாதாரும் உகந்து கொண்டாடும்படி சொல்லி தலை கட்டுகிறார். இது கடைசி விஷயம். இது பாரோர் புகழ படிந்து என்பதனுடைய அர்த்தம். இந்த பாரோர்கள் உலகத்தில் உள்ளவர்கள் சொரூப ஞானம் இல்லாதவர்கள். அவர்கள் சொரூப ஞானம் உடையவர்களுடைய யாத்திரை, அவர்கள் செய்யக்கூடிய செயலை பொதுவாக நிந்திப்பர்கள். யானுமோர் பேயனே எவர்க்கும் என்ன ஆழ்வார்களும் தெரிவிக்கிறார்கள். இப்படி உலகத்தார்கள் எல்லாம் எம்பெருமானத்திலே பக்தி செய்பவர்களை இகழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர்களும் கூட புகழும்படியாக என்ன இங்கே காட்டப்பட்டிருக்கு. உகவாதாரும் உகந்து கொண்டாடும்படி. ஏன்னா அவர்களுக்கு தேவையான மழையானது கிடைக்கப் போகிறது. அதனாலே அவர்கள் எல்லாரும் கூட கொண்டாடுவார்கள். நமக்கு பலமான கண்ணனையும் நாம் பெறுகிறோம் என்று சொல்லி இந்த பாசுரத்தினுடைய தொகுத்த அர்த்தத்தை ஆச்சரியமாக ஒரு வரியிலே, பெரிய வரியிலே, வாக்கியத்திலே அழகியமணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்திருக்கிறார். அடியனுடைய மந்தமதிக்கு சேர சில விஷயங்கள் எல்லாம் விண்ணப்பம் பண்ணினேன். குற்றங்களை பொறுத்தருள வேணும் என்று பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.